bnc நேயர்களுக்கு வணக்கம். karurல நடந்த கூட்டத்துல முதல்வர் stalin அவர்கள் பேசியிருக்காரு. என்னன்னா, தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு எப்பவுமே NO Entry தான் பேசியிருக்காரு. இதை கேட்ட மக்கள் முதல்ல karur மாவட்டத்துல இருக்க கோயில்கள்ல தமிழர்களுக்கு என்ட்ரி கொடுக்க வழி செய்யுங்கன்னு கேட்டிருக்காங்க. சும்மா மேடையில மட்டும் சமூக நீதி சமத்துவம்னு உங்க அப்பா கருணாநிதி மாதிரி போலியா திராவிட அரசியல் பேசி வடை சுடாதீங்க சார். karur மாவட்டத்தை சேர்ந்த திமுக அமைச்சர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அப்போ என்ன வாக்குறுதி கொடுத்தாரு தெரியுங்களா? காலையில பதினோரு மணிக்கு திமுக பதவி ஏற்றதும் அடுத்த அஞ்சு நிமிஷத்துல நீங்க ஆத்துல இருந்து மணல் அள்ளி வித்துக்கலான்னு குவாரி திருடர்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாரு. திமுக நிறைவேற்றின ஒரே ஒரு வாக்குறுதியா இதை தான் பார்க்கலாம் போல. இந்த திமுக ஆட்சியில karur மாவட்டத்துல கனிம வள கொள்ளையர்களின் அட்டகாசம் அதிகரிச்சிருக்கு. யாராச்சும் ஏதாச்சும் கேள்வி கேட்டா அடிச்சு கொலை பண்றதுன்னு திமுக காரங்களோட அராஜகம் ஓவர் ஆகிடுச்சு. இப்படி கனிம வள கொள்ளையர்களோட காசுலையும் டாஸ்மாக் ஊழல் செஞ்ச காசுலையும் திமுக என்னும் இயக்கத்துக்கு stalin முப்பெரும் விழா நடத்துறது ரொம்பவே வெக்கக்கேடு. அண்ணா உருவாக்கிய இயக்கத்துக்கு தலைவரா stalin இருக்கிறதெல்லாம் இன்னும் வெக்கக்கேடு. பெரியார் அண்ணா பேரை பயன்படுத்திக்கிட்டு ஊழல் செய்யறதும், தட்டி கேட்பவங்களை கொலை செய்யறதும், சாதிய வன்முறைகளை வேடிக்கை பார்ப்பதும், குடும்ப அரசியல் செய்யறதும் தான் stalin திராவிட மாடலா? இப்படி போலி திராவிடம் பேசும் stalin னுக்கு கொஞ்சம் கூட உறுத்தலையா? சாதிய பாகுபாட்டை கடைபிடிக்கிறது தான் stalin ஓட சமூக நீதியா? டாஸ்மாக்ல ஊழல் செஞ்சு சொத்து சேர்க்கறது தான் stalin ஓட திராவிட மாடலா? கனிம வள கொள்ளையர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறது தான் stalin ஓட பொருளாதார கொள்கையா? பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலையில தமிழ்நாட்டை மாத்துறது தான் stalin ஓட விடியலாட்சியா? கிட்னி திருடுறது, லாக்கப்ல அடிச்சு கொலை செய்யறது இதெல்லாம் தான் stalin மாடல் ஆட்சியா? சமூக நீதி, சமத்துவம், திராவிடம்லாம் முதல்வர் stalin உம் திமுக காரங்களும் பேசுறது எவ்வளவு வெக்கக்கேடு. இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட உறுத்தலா இல்லையா? இப்படி பல கேள்விகளை மக்களோட குரலா நான் உங்ககிட்ட கேக்குறேன். இதுக்கு நீங்க கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும்.